ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Bala Gayathri பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ போட்டு, டைமே இல்லைங்க. வேலைக்கு போக, வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்ய, பையனுக்கு வேறு எக்ஸாம் தொடங்கிருச்சு, அவனை பார்க்க இப்படியே நாள் போயிடுச்சுங்க. இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வியாழக்கிழம காலையில் உழவர் சந்தைக்கு போகலாம், காய்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிங்காநல்லூர் உழவர் சந்தைக்கு போயிட்டுருக்குறேங்க. நான் வந்து எப்போவுமே உழவர் சந்தைக்கெல்லாம் போக மாட்டேன். ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் தம்பி குழந்தையா இருக்கிற போது நானும் அவரும் வந்து போனோம். அவர் வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சார், இப்படியெல்லாம் இருக்குப்பா, நீ வந்து பாரு, இங்கே எவ்வளோ சீப்பாக கிடைக்கிது, அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதாவது நம்ம கடையில் வாங்குறதுக்குமே இங்கே வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து காமிப்பார். எல்லா இடத்துக்குமே அப்படி தான் ஒவ்வொன்றும் சொல்லி கொடுப்பாரு எங்கள் வீட்டுக்கார். அதே மாதிரி ஒரு டைம் போனது, திடீர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்து, ஏங்க சிங்காநல்லூர் சந்தைக்கு போகலாமாங்க அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே, அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து டியூட்டி இல்லை, அதனால சரி ஓகே போகலாம் அப்படின்னு. டியூட்டி டைமில் போனால் அவருக்கு டயர்டாயிரும், அதனால டியூட்டி இல்லாத போது கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாரு. அதேமாதிரி வியாழக்கிழம ரெஸ்ட்டில் இருந்தார், அப்போ கூட்டிகிட்டு வந்தார். அன்றைக்கி எனக்கு வேலைக்கு போகணும், வேலைக்கு போகிறக்குள்ளே போயிட்டு வந்துட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். தம்பிக்கு அன்றைக்கி ஸ்கூல் தான் இருந்தாலும் நானும் வருவேம்மா, நீங்கள் மட்டும் போகிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்தான். அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தானுங்க. இதுதாங்க சிங்காநல்லூர் உழவர் சந்தை. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்த உடனே நாங்கள் போகிறக்கே லேட் ஆயிடுச்சு. அதாவது 7 மணிக்கு எல்லாம் க்ளோஸ் ஆயிரு, எல்லாமே எடுத்துருவாங்க. இவங்க எல்லாருமே வந்து விவசாயிங்க, அங்கங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து தோட்டத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்க காலையில் 4 மணி 5 மணிங்கில ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு வந்த உடனே தேங்காய் பார்த்தோம். தேங்காய் வந்து வெயிட் கணக்கு தான், ரேட் ஜாஸ்திங்க இப்போ தேங்காய் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கிற தேங்காய். 2 தேங்காய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே வாங்கினோம்னா நாங்கள் வந்து 3 பேர் தானா, நானும் மதியம் அங்கேயே சாப்பிட்ருவேன், அவரும் அங்கேயே சாப்பிட்ருவாரு, தம்பிக்கு மட்டும்தான். அதனால் அளவுக்கு மீறி வாங்கினாலும் வேஸ்ட் ஆயிருன்ட்டு அளவாக 2 காய் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். தேங்காய் வாங்கிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு எல்லாம் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னாரு. சரி ஓகேங்க அப்படின்னா. எப்படியும் எங்கள் 3 பேர்த்துக்கு அவ்வளோ காய்கறிகள் தேவைப்படாது, இருந்தாலும் தம்பிக்கு ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸு கம்பல்சரி பொரியல் ஏதாவது ஒன்று கொடுத்து விடணும், அதுக்காக வேண்டியே சரி போய் பார்க்கலாங்க அப்படின்னு சொன்னேன்.
சரி வா நீ கேட்குற நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவரும் கூட்டிகிட்டு வந்தாருங்க. இதெல்லாம் இங்கே கீரையெல்லாம் இங்கே இருக்குங்க. இந்த பக்கமும் கீரை தான், அதாவது புதினா, மல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் அந்த நாட்டு தக்காளி கீரை, சுக்குட்டி கீரைன்னு எங்கள் ஊர் சைடில் சொல்லுவாங்க. மல்லித்தழையெல்லாம் பெரிய பெரிய கட்டாக இருந்துச்சுங்க. எல்லாமே 10 10 ரூபாய்க்கு வாங்கினாவே ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இவருக்கு அன்னைக்கு நாக்கு ஃபுல்லாக ஒரு புண்ணாக இருக்குதுன்னு சொன்னார். சரி ஓகே, இந்த நாட்டு மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க இந்த பேர். அந்த கீரை வாங்கி வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டா நல்லதும்பாங்க. அதனால் அந்த கீரை வாங்கினேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. கீரை ஒரு 2-3 காய், பீட்ரூட்டு, கேரட்டு பீன்ஸு, மேரக்காய், முள்ளங்கி, அந்த மாதிரி ஒரு 4-5 காய்கள் மட்டும் வாங்கிட்டு தக்காளி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வந்துட்டு வீட்டில் வந்து 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோங்க. பாலை காய்ச்சி சரி காப்பி போட்டு சாப்பிட்றலான்ட்டு பால் காய்ச்சிட்டு இருக்கிறேன். பால் வந்து தயிருக்கும் வேணும்னு சொல்லி 1/2 லிட்ரு வாங்கிட்டு வந்து 1/4 லிட்ரு பால் தயிருக்கு எடுத்துகிட்டு மீதி பாலில் டீ போட்டுட்ருக்கிறேன். ஆவின் பாலுங்கிறனால கெட்டியாக இருக்குங்களா, அதனால சரி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் பிடிச்சி ஊற்றிக்கலான்ட்டு பிடிச்சிட்ருக்குறேன். இன்றைக்கி என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே, கீரை வாங்கிட்டு வந்தேன், பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பாடு வச்சு ரசம் வச்சிடலாம், அது கூட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலான்ட்டு ஐடியா பண்ணிகிட்டே டீ வச்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டு அப்படியே பருப்பும் வேக போட்டுட்டேன். இப்போ வந்து அடுத்து டீ ரெடி ஆயிடுச்சு. அவங்க அப்பா கொடுத்துட்டு நானும் அஜயும் குடிச்சிட்டேன். இப்போ நான் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டு ஈவினிங் அஜய் ஒரு ரெசிபி பண்ணால் பார்க்கலாம்.
இப்போ அஜய் என்ன பண்ணிகிட்ருக்குறான்னு பார்க்கலாம் வாங்க.
அஜய்
மா ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஸ்மைல் பொட்டேட்டோஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அது எப்படி பண்ணின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு அஜய்.
அது நான் செஞ்சு முடிச்சதுக்கு பொட்டேட்டோ வந்து வேக வச்சு அதை பீல் பண்ணி, பொட்டேட்டோ ஃபஸ்ட்டு வேக வச்சு அதை பீல் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஸ்மாஷ் பண்ணிக்கணும்.
இரு இரு சொல்லு. ம் ம்
அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் பிடிச்சி இந்த மாதிரி நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்து ஸ்பூனை வச்சு ஸ்மைலி ஷேப் கொண்டு வந்தேன்.
ம் ம்
அதை அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டு சால்ட்டு போட்டு உங்களுக்கு தேவைன்னா மசாலா ஐட்டம்ஸ் ஏதாச்சும் போட்டுக்கலாம். அது மசாலா Smile Potatoes.
smiley. Okay, இப்போ வந்து நீ அதுக்கு என்ன எடுத்த? ரைஸ் ஃப்ளோர் எடுத்தியா?
ஆமாம்.
அது வந்து ரைஸ் ஃப்ளோரு ஆல்ரெடி இருந்ததா இல்லை நீயே ரெடி பண்ணியா?
நானே தான் ரெடி பண்ணேன்.
எப்படி பண்ணின்னு சொல்லு.
ஃபஸ்ட்டு ரைஸை எடுத்து மிக்சியில் போட்டுக்கணும். அப்புறம் மிக்சி ஆன் பண்ணால் அது அரைக்கும். அதை அரைச்சி முடிச்சிடலாம். அதை எடுத்து நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மொறு மொறுன்னு வரதுக்கு வேண்டி, நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து
அதாவது பேக்கிங் பவுட்ரு மாதிரி. ஓகே.
அதே மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணோம்னா நல்லா கொஞ்சம் கலராக கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும்.
ரெண்டாவது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அப்படி தானே? இப்போ நீ என்ன பண்ணியிருக்கிறீன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சிட்ட. மசிச்சு ஸ்மைலி பண்ணுனியா?
எஸ்.
ஸ்மைலி பண்ணி அதை வந்து ரைஸ் ஃப்ளோரு கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து
ஃபஸ்ட்டே அது உருண்டையாக இருக்கும்போது, அதாவது மாவாக இருக்கும்போதே நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கணும். ரைஸ் பவுட்ரு மேலால் தொட்டால் போதுமா, அது கூடவே ஆட் பண்ணிக்கணுமா?
கூடவே ஆட் பண்ணணும்.
கூடவே ஆட் பண்ணி பிணைஞ்சிடணும், அப்படி தானே?
இங்கே பாருங்க.
அது கூட என்ன சால்ட் ஏதாவது ஆட் பண்ணியா?
ஆமாம், சால்ட் ஆட் பண்ணாமல் எப்படிமா செய்ய முடியும்?
ம்.
கடையில் வர மாதிரிலாம் எனக்கு ஸ்மைலி தெரியாது, கொஞ்சம் ஓரளவுக்கு வரும் பாருங்க.
ஓகே, ஏதோ உன்னோட வயசுக்கு செஞ்சது, இது செஞ்சதே பெருசு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க, அஜய் செஞ்ச ஸ்மைலி வெந்துட்டுருக்கு. எதனால அஜய் நீயே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண? உங்கள் மம்மி பிஸியா இல்லை எப்படி?
உங்கள் மம்மி ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. எனக்கு பசிச்சது, நானே செஞ்சு சாப்பிடுவேன்.
மம்மி வேலைக்கு போயிட்டு வந்து டைம் இல்லை, அப்படி தானே?
எஸ்.
அதை சொல்லு, அதை சொல்ல மாட்டேன்.
அதை நீங்களே சொல்லிக்க கூடாது, நான் தான் சொல்லணும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ, அச்சச்சோ, அச்சச்சோ.
பார்த்துடு என்ன. ஓகே, பாய் சொல்லிடு.
பாய் மக்களே. நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை. ஒரு ஆள் அங்கே சாப்பிட்ருக்காங்க, வாங்க போகலாம். டேஸ்ட்டில் தாங்க முடியாமல் சாப்பிட்றாங்களா இல்லை முடியாமல் சாப்பிட்றாங்களான்னு கேட்போம். அம்மா, எப்படி இருந்துச்சு?
அஜய். சூப்பராக இருக்கு அஜய்.
நான் அடித்து நாக் அவுட் பண்ணுறீங்க போல்.
இந்த ஸ்மைலி எடுத்து அப்படியே இந்த பொட்டேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்ட வேற லெவல். நான் செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம் ஸ்மைலி.
நானும் ஒரு சைடில் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். இதுக்கப்புறம் என்ன ஹோம் வீடியோஸ் இருக்குன்னு காலையிலேருந்து அம்மா கண்டினியூ பண்ணுவாங்க. பாய்.